ஆல்பம்ல உங்களோட ஃபேவரட்னா என்ன சொல்லுவீங்க thuglife ல?
என்னோட ஃபேவரட் ஆக்சுவலி ஓ மாரா.
ஓமாரா, பால் டப்பா.
அது செம்ம வை. ஆமாம், பால் டப்பா. அவர் வந்து செம்மையாக டான்ஸ் ஆடி அவரோட மூவ்ஸ்லாம் பார்த்து I was like oh crazy. அது செம்ம வைபான சாங். நானும் வந்து பேக் ஸ்டேஜ்லேருந்து வைப் பண்ணிட்டு இருந்தேன் அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது. அது நல்ல ஒரு டான்ஸ் வைபி சாங், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது ஆல்பமில்.
ம். இந்த பால் டப்பா, அசல் கோளாறு இவங்க இந்த இப்போ இருக்கிற அந்த யங் ராப்பர்ஸ் இவங்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச ஆட்கள் அந்த மாதிரி?
ஆமாம், எனக்கு நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன் அவங்களோட ஒர்க். அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும், ரொம்ப நியூவாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
அவங்க அவங்களோட பெர்ஃபார்மன்ஸஸாக இருக்கட்டும், எல்லாமே நான் வந்து பார்ப்பேன். And I would love to collab with them <laughs> in the future.
பால் டப்பா கிட்ட பேசுனீங்களா?
அன்னைக்கு நான் பேசல, எல்லாமே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நடக்கும்ல, பேக் ஸ்டேஜில் ஓடி பரபரப்பாக நடக்கும்ல, ஸோ பேச முடியல.
ஸோ அது ஒரு ஃபீல்.
யா,
ஆனால் எது எதிர்காலத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கொலாப்.
வந்தால் நல்லாயிருக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.